ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். பிரியமானவர்களே, நமக்கு நிறைய விதத்திலே நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உனக்கு அரணாக இருப்பேன், கோட்டையாக இருப்பேன், நான் உனக்கு துருகமாக இருப்பேன், அடைக்கலமாக இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். தொண்ணூற்றி ஒன்றாவது சங்கீதத்திலேயும் கூட உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சங்கீதக்காரன் சொல்லியிருக்கிறார். அதுபோல ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லுகிறார், என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். எந்த தீங்கும் நம்மை அணுகாதபடிக்கு, நம்மை எந்த தீங்கும் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு நான் என்னுடைய கரத்தின் நிழலினால் உன்னை மறைப்பேன் என்று சொல்லுகிறார். வெயிலின் தாக்கமோ வெயிலினுடைய உக்கிரமோ நம்மை எந்த சேதப்படுத்தாதபடிக்கு நான் உன்னை மறைப்பேன் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாது என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நிறைய வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் வாக்குத்தத்தத்தை நமக்கு நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நமக்கு எந்த சூழ்நிலையும் எந்த தீங்கும் நம்மை எந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஏற்படாதபடிக்கு ஆண்டவர் நம்மை கரத்தின் நிழலினால் நம்மை மறைக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், கர்த்தர் என்னை மறைப்பார், என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்று நம்புவோம். கர்த்தர் நம்மை நம்மோடு கூட இந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பான சுதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்ற வார்த்தையின்படி நீ எந்த தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்து வழிநடத்துங்க. எல்லா நோயின் கிருமிகள் சுட்டெரிக்கப்படட்டும், எல்லா வியாதிகள் நீங்கி சுகத்தை கட்டளையிடுவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பெரியார் செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆப்பாடுபட்ட இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.